இருந்த சுவாலாகப்பட்டவள் இந்த குளக்கரை என்று சொல்லக்கூடிய நந்தவனத்திலே வந்து என் மாமாவாய் இருக்கக்கூடிய அக்னி தேவனிடம் நாங்கள் இருவரும் உல்லாசமாக இருந்துவிட்டு அவரை நான் மனதார நேசித்தபடியால் அவரை என்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு, அவர் என்னை விட்டு போகவே கூடாதுன்னு அவரை நெல்லிக்கனியா மாத்திருக்கிறேன் இல்லையா?
ஆஹா. ஆமா. ஆ. ஆஹா. ஆமா. ஆ. ஆ. ஓஹோ. ஆமா ஆமா.
நெல்லிக்கனியா மாத்தி அல்லும் பகலும் இரவும் பல பொழுதும் சரி எனக்கு ஆசை வந்தால் அவரை இந்த அங்கத்தில் இருக்கக்கூடிய நெல்லிக்கனியாக இருப்பவரை எடுத்து அரண்மனையில இருக்கக்கூடிய வேளையில் அப்ப பாரு, அப்ப யாரும் இருக்கக்கூடாது, யாருக்கு ஃபர்ஸ்ட் அந்த அந்த ஆணிக்கால இருக்கக்கூடாது.
மாத்தி ஆ. ஆஹா. ஆ. ஆ. யாரும் இல்லாத போது ஓஹோ.
அவன் இல்லாத போது என் மாமா இருக்கக்கூடிய அக்னி தேவரை எடுத்து நான் நெல்லிக்கனியா இருப்பவரை ஆக்கியம் செய்து வைத்திருக்கிறேன்.
ம். ஆஹா. ஆமா ஆமா.
அவரை எடுத்து வெளியே விட்டதை உண்டானால் இருவரும் உல்லாசமாய் இருப்போம், இன்பமுடன் இருப்போம் என்று நாங்கள் இருவருமாகப்பட்டவர்கள் முடிவு எடுத்து அவரை அங்கத்தில் வைத்திருக்கிறேன்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஓஹோ.
இப்போ வந்து வெகு நேரம் ஆகி வச்சு போலனா பலமா பலமா பேச சாணத்தின பையனே.
நிறைய நேரம் ஆகி போச்சு. அவங்க வீட்டுக்காரர் இங்கே வந்துருவார், இங்கே வந்துருவாரு யமதர்மரையா.
அப்படி.
ஆ. ஆ.
அதனால இப்ப நம்ம என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
வாங்க, அடையில சோறு தின்றதானே.
ஆ. சொல்லுமா.
இப்ப நம்ம இங்கிருந்து வேகமா போனா அங்க போய் இவ்வளவு நேரம் என்னடா பண்ணீங்கன்னு என்னன்னு சொல்லுவேன்.
ஆ. நான் சொல்லணும், குளிச்சுருந்தாங்க.
குடிச்சு நின்றாங்களா? அடிச்சுலாம் வச்சுக்க, இருந்தாங்களா? யார் யாரான்னு கேட்பாரு.
குளிச்சு இருந்துச்சு அம்மா.
அம்மா குளிச்சு நின்றுச்சு, நான் மேல ஏறி யாரும் வராம காவலுக்கு பாத்துக்கனே.
ஆ. ஆஹா.
அம்மா குளிச்சு முடிச்சு தீக்கெல்லாம் முடிச்சு வீட்டுல வருது, வா மகாராஜான்னு கூப்பிடணும்.
ஆ.
அது மாதிரி கேட்டா நீ அது மாதிரிதான் சொல்லணும், சரியா?
ஆ. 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 சரி,
இப்ப நம்ம குளக்கரை விட்டு எங்க போனோம்?
வீட்டுக்கு போகணும்.
போலாமா?
போகலாம்.
ஐயா குளக்கரை தன்னை விட்டு ஐயா தன்னை அந்த சுவால தேவி இங்கே ஓட்ட பேரி நாடையா அம்மா ஓடிவாரா சுவால தேவி.
ஓடி வாரா சுவாலாதேவி.
குட்டி
ஏமா எவ்வளவு நேரத்துலேருந்து தண்ணி ஊத்திக்கிற?
கண்ணே அரை பவுனு
அரை பவுன் எப்ப போடுவேன்?
வெடிஞ்சா அரை பவுனு போடுறதே உனக்கு.
அரை பவுனா உறுதியா போடு.
பின்ன என்ன அதுக்கு இங்க பாரு, அதுக்கே தருமீர்ல ஆர்டர் கொடுத்துங்க உனக்கோசரமே.
நீ என்ன வேணாலும் பண்ணு. எனக்கு அவசரம்.
பின்ன என்ன அரை பவுனவே.
ஆஹா சரி, மகாராஜா போய் பார்க்கலாமா?
சென்றாதேவி அவன் தானே.
மகாராஜா
எங்கடா என் மனைவியா?
போய் தண்ணி ஊத்திக்கிற இப்பதான் வந்துனே இருக்கிறேன். அங்க பாரு, இப்பதான் தண்ணி ஊத்திட்டு வந்தேன்.
சுவாமி நாதா எங்க எட்டாவே நில்லு, கிட்ட வரமானா.
தேவி
இப்பதான் தண்ணி ஊத்திட்டு வந்தேன். என்ன உனக்கு வந்துருச்சு? உட்காரு.
அத்தானே யாராவா?
இங்க பாரு, தண்ணி ஊத்திக்கின்னு வந்தா கூட இன்னும் 2 நாள் எட்டாதான்
ஆ
மகாராஜா,
இருக்கணுங்க.
ஆ
தேவேந்திர நாட்டுல இருந்து விருது வந்து நிக்குது, நெருப்பு வந்து நிக்குது,
நிருபம் நிருபம்
நெல் சோறு தட்டுறதுக்கு
நெருப்பு நெருப்பு வந்து நிக்குது மகாராஜா.
லெட்ரு லெட்ரு
தேவநாட்டுல ஏதோ விருதம். வாங்க போலாம்.
லெட்டர் வந்து நிக்குது.
ஆ பாவம் லெட்டர்ன்றது இப்பதான் தெரிஞ்சிருக்கிற பாவம்.
ஆ
போதும், சரியா.
சாரி, தேவலோகத்தில இருந்து தேவர்கள் அழைப்பு நிருபம் வணங்குது.
ஆ ஆ ஆமா ஆமா. ஆ யார் யார்?
யார் யார் போனோம்?
நீயும் நீயும் உங்க வீட்டுக்காரையும் போகணும், ரெண்டு பேரு.
ஆமடியா பொண்டாட்டி ரெண்டு பேரும்.
சதியம் பதியம் இதுக்கு பேரு.
நாளா வரமாட்டேன். எப்ப நாங்க வந்த எல்லாம் ஆம்பளைங்களே இருக்குவாங்க.
ஏவன் அம்மா சிக்கன் யாருக்குன்னு சொல்றதுல வாங்க.
ஏ அப்போனே கம்முனுக்கிற
ஏமா அரை பவுன் போற விஷயம் யாரும் சொல்லாத.
தேவி
சுவாமி, இந்த தேவ நாட்டு விருந்துக்கு வர வேண்டும் என்றால்
ஏ மாமா, முக்கா பவுன் நம்மளுக்கு.
ஆ
அங்க இருக்கக்கூடியவர் யார் யாரு? பிரம்மதேவர், சிவபெருமான், மகாவிஷ்ணு, தேவேந்திரன், அனைத்து 33 கோடி தேவர்களும் வந்திருப்பார்கள்
ஏய்
மாமா, முக்கா பவுன் கண்டிப்பா உண்டு நம்மளுக்கு.
இல்லையா? இல்லையா?
இல்ல
பாரு
இப்ப ஆ
அதை போல அங்க இருக்கிறவங்க புல்லும் ஆம்பளைங்களே இருக்குவாங்க. அவங்க யார் யார் எப்படி எப்படி இருக்கிறாங்க தெரியல.
அதான் உப்புரு.
அவங்க மூஞ்செல்லாம் வந்து முழிக்கிறதா
மாமா
அப்படி முழிச்சா எனக்கு
என் கருப்பெல்லாம் பறி போயிரும்.
கரும்பு
தேவி
மாமா, முக்கா பவுன் கண்டிப்பா உண்டு நம்மளுக்கு, சரியா?
இந்த வழி தண்ணி ஊத்தி சுத்தமா வந்துக்குது மகாராஜா. ஆனா வீட்டுக்காரி மாதிரி இந்த உலகத்துல பார்த்ததே கிடையாது.
மாமா பேச நல்லா இருக்குதா?
ஏண்டா
உன்னே என்ன நினைச்சு நடக்கிற மகாராஜா?
அதுக்கு அது மாதிரி பொண்டாடி கட்டணும்
எப்ப பார்த்தாலும் உசிரே வச்சுனுங்கிறா உன் மேல.
போடா நெப்பு இல்லாதவனே.
தேவி நீ யாரையும் பார்க்க வேணாம்.
மன்னா, நான் மூஞ்சி முடிக்கிட்டா?
பார்க்கல.
நீ மூடிக்கா.
ஆ
தேவர்கள் அழைப்பு போகாவிட்டால் நமக்கு தண்டனை உண்டு.
ஆ ஆ
அவங்க கூப்பிட்டா போயிடணும்.
போயிடணும்.
போகலன்னு வச்சுக்க, அதுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும்.
சரிங்க.
போலாமா?
ஆ, ஆனா அங்க வந்து யாரும் மூஞ்சிலாம் பார்க்க மாட்டோம்.
நீ யாரையும் பார்க்கவும் மாடா.
நீ உங்க உட்காரவுமானா?
ஏய்
இல்ல, அங்க வந்து உட்காந்துக்கோ.
ஆ ரைட்.
நடங்க போலாம்.
தெய்வலோகம் தன்னை தேடி தேவி
ஏங்க?
தேவேந்திர மன்னரே,
ஐயா யமதர்மராஜரே, பாருங்கள் சுவாமி, வணக்கம் வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும்.
தாங்கள் யாரு?
என் மனைவி சுவா,
அம்மா இந்த
ஆ, அந்தாட்டி அந்தாட்டி அங்கே நில்லு. வணக்கம் வணக்கம்.
ஏங்க
அவ எவனும் என் ஆம்பளைங்க கொஞ்சம் பார்க்கல,
ஆம்பளைங்க மூஞ்சி பாக்குறது இல்லையா?
பார்க்கறதில்ல.
என்னமா அந்த பக்கம் திரும்பிக்கிச்சே?
கருப்பிலே சிறந்த என் கண்ணகி சுவாலா
ஆ, கீரை கீரை.
ஏங்க சரி ஓகே. அம்மா சுவாலம்மா வணக்கம் வணக்கம்.
ஆ எங்க எங்க உக்காடுறது?
தேவேந்திர மன்னன். ஏங்க
திறந்தெல்லாம் காட்டுமானா?
அட கருப்பு போயிருமாமா.
சரி, சிம்மாசனம் கொடுத்துருக்கீங்களா சுவாலா?
ஐயா யமதர்மராஜரே, உங்களுக்கு சமாதானம் கொடுத்திருக்கிறேன். உங்கள் இடத்தில் அமருங்கள்.
உக்காரு.
ஒரு ஆளுக்கு அவனுக்கு நீ இலை போட்டுன்னு வரதுக்குள்ள இவளுக்கு மட்டும் ரெண்டு இலை ஏன் இப்படி அப்படின்னு கேட்பாங்க.
இன்னும் என்ன தெரியல, என்ன அவசரம் மாட்டேன்.
அவ நெல்லிக்கனியாக பண்ணி அங்கத்தில்
ஆமா,
ஏன் மகாராஜா?
போட்டு வச்சுன்னா அதுக்காக ஒரு இலை மிச்சம் அவளுக்கு அப்படின்னு சொல்லி தான்
என் வீட்டுக்காரி
ஆ.
அப்போ தான் எடுத்து விட்டதுனால
எல்லாம்
என்ன
என் வீட்டுக்காரி எப்படிடா
மோடந்த மோடந்த
நெருப்பு இல்லாத நெருப்பு எங்கேயே
சுவாலா
ஆமாமா, இங்கே கீரை பக்கமே.
உண்மையிலே ஒரே கவனம் வீட்டுக்காரிக்கு.
தேவைங்கிறா.
தேவி
மாமா கீரை கீரை பத்திரமா இரு நீனு.
மகாராஜா, இதே தடைக்கு கண்டுபிடிச்சுங்கிறிய கண்ணீரே
அப்படி அது பரவாயில்ல.
யாருமே ஒண்ணு மாதிரி அமையாது மகாராஜா.